அன்பர்களே வணக்கம். Aadhi Jothiயின் இலவச மந்திர பயிற்சி வகுப்பில் இன்று வந்து நம்ம வந்து பார்க்குறது என்ன மூலிகை அப்படின்னு சொன்னால் நொச்சி, அந்த கருநொச்சி நீல நொச்சி அப்படின்றாங்களா, அங்கே தான் வந்து நம்ம இருக்கோம். இது வந்து முதல்ல ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன் நான், பின்னாடி சொல்கிறேன் நான், இது எப்படி என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படின்னு சொன்னால் இங்கே ஒரு மூணு நாலு மரம் இருக்குது, நாலு இருக்குது. நாலு இதுலேயும் வந்து கருநொச்சி தான் இது. கீழே இருக்கிற மண்ணும் அப்படியே க கருப்பாக இருக்குது, முக்கால் பங்கு கருப்பாக இருக்குது. நொச்சி வகை சார்ந்த செடி இது. இதை என்ன பண்ணணும், எப்படி உபயோகப்படுத்தணும் அப்படின்னு சொன்னால், அதாவது சில மந்திர உரு படித்து இது பண்ணி எனக்கு வந்து ஒன்றும் செய்யலை, வேலை நடக்கலை, ஒன்றுமே தெரியல, மந்துன்னு இருக்குது, என்ன என்னன்னே ஒன்றும் புரியல, நானும் பண்ணிட்டேன், பூஜையில் செஞ்சிட்டேன், வந்துட்டேன், ஒன்றுமே வரல, வாக்கு பலிதம் இல்லை, மற்றதெல்லாம் வந்து என்னவோ செய்யணும்னு சொன்னாங்க, செஞ்சிட்டேன், ஆனால் ஒன்றுமே தெரில, வரல, போகல, செய்யலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு வரப்பிரசாதம் மாதிரி. இது ஒரு வரப்பிரசாதம் மாதிரி. இது எப்படி உபயோகப்படுத்தணும் அப்படின்னா, இது வந்து உள்ளுக்கு சாப்பிட்றது எப்படின்னு சொன்னால், ஒரு நாள் விட்டு ஒரு நாள், ஒரு மண்டலம் அல்லது நூற்றி இருபது நாள், ஒரு இரண்டு இலை அல்ல இரண்டு இலையில் மூன்று இலை ஒரு நாளைக்கு வந்து வெறும் வயிற்றிலே வந்து சாப்பிட்டுடணும். அப்படி சாப்பிட்லாம். சாதாரணமாக சாப்பிட்டோம்னு சொன்னால் வாக்கு பலிதம் உண்டாகும். இரண்டாவது வந்து உடம்புள்ள கெட்ட சக்தியிலேருந்து படிப்படியாக வந்து இறங்கும். இது வந்து சாதாரண முறையில் உட்கொள்வது, அனைவருமே வந்து செய்யலாம் இது. இதுக்கு சில சூட்சும வகை வந்து இந்த இலையை எடுத்துன்னு போய் அரைச்சி அது சிறு, அதாவது அவரைக்கொட்டை செடி, அவரைக்கொட்டை அளவு ஒரு நாற்பத்தெட்டு நாள் மண்டலம், அதுக்கு எந்த ஓரையில் நம்ம சாப்பிட்ணுலாம் ஒரு கணக்கு இருக்குது. அந்த மாதிரி சாப்பிட்டோம்னு சொன்னால் வெறும் நாற்பத்தெட்டு நாளில் வந்து அவர்கள் எந்த மாதிரி தெய்வங்கள் வந்து சித்தி பண்ணாலும் உடனடியாக ஆகிவிடும். உடம்பில் உள்ள தோஷங்கள் அனைத்துமே வந்து நிவர்த்தி ஆகிவிடும். உடம்பு வந்து தேகம் வந்து அப்படியே என்ன சொல்வது, பார்த்தா மினுமினுப்பு வகையோட கரும் மினுமினுப்பு ஓட அந்த அளவில் வந்து இருக்கும். தேகம் வஜ்ரம் போல் இருக்கும். ஆனால் இது நம்ம சாப்பிட ஆரம்பிச்சோன்னா கண்டினியூவாக சாப்பிட்டோம்னா, இல்லைன்னா தொடவே கூடாது. இது வந்து ஒரு அற்புதமான ஒரு மூலிகை. இது வந்து அனைவருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கலாம். இந்த மூலிகை வந்து அனுபவிச்சவங்களுக்கு இதனுடைய பவர் தெரியும் என்ன அப்படின்னு சொன்னால். இது நிறைய நபர்கள் வந்து செஞ்சிருக்க மாட்டாங்க. யாராவது ஒரு சிலர் குருமார்கள் மட்டும்தான் செய்து இருப்பார்கள், மற்றபடிலாம் வந்து செஞ்சுருக்க மாட்டாங்க. ஏன்னா கரு நொச்சி நீல நொச்சி கிடைக்கிறதெல்லாம் வந்து அபூர்வம். நொச்சிலே வந்து நீல நொச்சின்னு சில பேர் வந்து கரு நொச்சின்னு சொல்லுவாங்க. அது அப்படி இல்லை. கரு நொச்சின்னு சொன்னால் அங்கே கீழே மண்ணே வந்து முதல்ல வந்து கருப்பாக இருக்கும், ஓரளவு கருப்பாக இருக்கும். தண்டு வந்து கரு நிறத்தில், அதாவது நீலம் சார்ந்த கருநீலம் சார்ந்த கருப்பாக இருக்கும். அதுதான் வந்து கருநொச்சி. நீல நொச்சின்றது வந்து அப்படியே தெள்ள தெளிவாக வெளிர் ஆமாம் ஓரளவில் அந்த மாதிரி இருக்கும். அது தான் நீல நொச்சி. ரெண்டுத்துலேயும் கருநொச்சி வந்து ரொம்ப அபூர்வம். நீல நொச்சியும் எடுத்துக்கலாம், கிடைக்கிறது ரெண்டுத்தில் ஏதாவது எடுத்துக்கலாம், எந்த ஒரு தப்பும் கிடையாது. இது வந்து இவ்வளோ நாள் சொல்லலை. இதை பார்த்து பயன்படுத்தி பயன்பெறுங்க. இது ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ஸில் வந்து கேளுங்க. இது எப்படின்னு சொல்லிட்டு இன்னும் விரிவாக வந்து ஏதாவது மறந்து விட்டிருந்தால் அதையும் நான் சொல்கிறேன். சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணக்கூடிய அந்த அளவில் வந்து மற்றவர்களும் பயனடைவார்கள். அவர் பயன்பெறும் பட்சத்தில் அந்த நன்மை உங்களுக்கும் வந்து அடையும் என்று கூறி மற்றும் மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம்.